இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஓர் இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நம் ஒவ்வொருவரிடத்திலும் பலவிதமான திறமைகள் இருக்கின்றன. அந்த திறமைகளை பயன்படுத்தி நாம் தான் முன்னேற்றம் காண வேண்டும். மாறாக திறமைகள் நம்மிடத்தில் இல்லை என்று அழுத்து கொண்டும் அழுது கொண்டும் நம்மையே குறை சொல்லி வாழ்ந்தோம் என்றால் நம்மேல் நாமே மண்ணை வாரி போட்டுக் கொள்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். பல சமயங்களில் நமது நிறம், உருவம், குடும்பச் சூழ்நிலை, சமூக பின்னணி ஆகியவை நமது முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறது என்று நமக்குள்ளே புலம்பிக் கொண்டிருக்கின்றோம். உண்மையில் சொல்ல போனால் நமது முன்னேற்றத்திற்கு எதுவுமே தடையில்லை என்பதையும் நம்மை யாரும் தோற்கடிக்க முடியாது என்ற வைராகியமும் நம்மிடம் இருந்தால் நமது குறைகளை கூட நிறைகளாக மாற்ற முடியும். கடவுள் நமக்கு கொடுத்த உருவத்தை, நிறத்தை, குடும்பத்தை மாற்ற முடியாது. அப்படி மாற்ற முடியாத குறைகளை நினைத்து நம்மையே வருத்தி கொள்வதை விட அதனை மூலதனமாக கொண்டு சரித்திரம் படைக்க முற்படுவோம். நம்மிடமுள்ள மாற்ற முடிந்த குறைகளை நாம் நினைத்தால் நிச்சயம் மாற்றலாம் என்ற தன்னம்பிக்கை கொள்வோம். அந்த தன்னம்பிக்கை நம்மை நிச்சயம் உயர்ந்த பாதைக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். நம்மில் பலர் நம்மிடம் நிறைய திறமைகள் இருக்கின்றன என்பதை உணர்ந்தாலும் கூட அதனை தானும் பயன்படுத்தாமல் மற்றவர்களுக்கும் எந்தவிதமான பயனையும் கொடுக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் எதற்கும் பயனில்லாதவர்களாகத்தான் போவார்கள். அத்தகைய நபர்களாக நாம் இல்லாதவாறு பார்த்து கொள்வோம். நம்மில் நிறைய பேர் நான் இப்படிப்பட்ட பணக்கார குடும்பத்தில் பிறந்திருந்தால் எப்படி சகல வசதிகளோடு வாழ்ந்திருப்பேன் என்று அங்கலாய்த்துக் கொள்கிறோம். ஆனால் பணக்காரர்கள் மட்டும் சந்தோஷமாக வாழ்கிறார்களா என்று பார்த்தால் அவர்களுக்குள் இருக்கும் மனவேதனை நம்மில் யாருக்கும் இல்லாத அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நம்மிடமுள்ள குறைகள்தான் நமது முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கின்றன என்று நினைத்தோம் என்றால் நாம் முன்னேற முடியாது என்பதை நம் ஆழ் மனதில் பதிப்போம். இத்தகைய எண்ணங்களை நம் மனதிலிருந்து எடுக்க முயல்வோம். அதுவே நமது வளமான வாழ்வுக்கு வழிவகுக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம்.
மன அழுத்தம் என்பது எல்லோருக்குமே உண்டு. அது ஆள் பார்த்து நிறம் பார்த்து வருவது கிடையாது. மன அழுத்தங்கள் நம்மை மூழ்கடிக்கும் போதும் அதிலே மூழ்கிவிடாது தன்னம்பிக்கையோடு நடைபயில நம்மை பயிற்றுவிப்போம். ஒரு நாட்டில் அரசன் ஒருவன் நல்லாட்சி செய்து வந்தான். மக்கள் செல்வச் செழிப்புடனும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து வந்தனர். அமைச்சர்கள் அரசனுக்கு சரியான முறையில் பிரச்சனைகளை எடுத்துச் சொல்லி அவற்றை களைய ஆர்வம் காட்டினர். அரசனுக்கு ஒரே ஒரு மனக்குறை, ஆண் வாரிசு இல்லை. முதுமையை நெருங்க நெருங்க அவனுக்குள் கவலைகள் வேர்விடத் தொடங்கின. தனக்கு பிறகு நாட்டை ஆள வீரமிக்க ஒருவன் தேவை என்பதை அரசன் உணர்ந்தான். அதற்காக தனது அமைச்சர்களை கூட்டி ஆலோசனை செய்தான். ஒரு போட்டி வைத்து இளவரசனை தேர்ந்தெடுக்கலாம் என்றார்கள் அமைச்சர்கள். அதன்படி ஒரு சிறிய குளத்தை வெட்டி அதில் விஷ ஜந்துக்களை போட வேண்டும். அந்த குளத்தில் குதித்து யார் ஒருவன் நீந்தி மேலே வருகிறானோ அவனே நம் இளவரசன். அரசர் அவருக்கு மகளை மணம் முடித்து தந்து அரச பட்டத்தையும் சூட்டுவார் என்றும் போட்டிக்கான விதிகளை வகுத்தனர். அரசனும் அவர்களின் ஆலோசனையை ஏற்றார். அதன்படி ஒரு குறிப்பிட்ட நாளில் போட்டி நடத்த முடிவு செய்யப்பட்டது. எல்லா நாடுகளுக்கும் அறிவிப்பு ஓலையை அனுப்பி வைத்தார் அரசர். அரசனின் மகள் பேரழகி. எனவே அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று பல நாட்டு இளவரசர்களும் போட்டி போட்டுக் கொண்டிருந்தனர். இந்த அறிவிப்பு அவர்களை மேலும் உற்சாகத்தில் ஆழ்த்தியது. அரசர் வைத்துள்ள போட்டியில் பங்கேற்க விருப்பம் உள்ளதாக அவர்களும் பதில் ஓலையை அனுப்பி வைத்தனர். போட்டிக்கான நாளும் வந்தது. ஒரு பெரிய மைதானத்தில் நாட்டு மக்கள் எல்லோரும் தங்களுடைய புதிய இளவரசனை காண்பதற்காக ஆவலோடு திரண்டிருந்தனர். அந்த மைதானத்தின் நடுவே சுமார் அறுநூறு அடி நீளத்துக்கும் ஐநூறு அடி அகலத்துக்கும் நூறு அடி ஆழத்திற்கு பெரிய அளவில் குளம் வெட்டப்பட்டிருந்தது. சுற்றிலும் பாதுகாப்பு வீரர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தனர். அதில் தண்ணீர் நிரப்பி விஷ ஜந்துக்கள் விடப்பட்டிருந்தன. எது கிடைத்தாலும் அவற்றை ஒரே அடியாக விழுங்கிவிடக்கூடிய முதலைகள் அவ்வப்போது அங்கே தலை காட்டி கொண்டிருந்தன. மக்கள் அந்த ஜந்துக்களை பார்த்து பயந்தனர். அரசனும் அரசியும் அவர்களது மகளும் மைதானத்தின் முன்பக்கம் போடப்பட்டிருந்த மேடையின் மீது அமர்ந்திருந்தனர்.
அமைச்சர்களும் உடன் இருந்தனர். புதிய இளவரசனுக்கான கிரீடம் நேர்த்தியான முறையில் உருவாக்கப்பட்டு பட்டு துணி ஒன்றின் மீது எல்லோரது பார்வையும் படும் வகையில் உயரமாக அமைக்கப்பட்ட தூண் ஒன்றின் மீது வைக்கப்பட்டிருந்தது. தங்களது படை பரிவாரங்களோடு இளவரசர்கள் போட்டி போட்டுக்கொண்டு மைதானத்துக்குள் வந்தனர். அப்போது அவர்கள் குளத்தில் பசியோடு அலையும் விஷ ஜந்துக்களை பார்த்ததும் பத்தடி தூரத்துக்கு முன்னாலேயே யூட்டர்ன் போட்டு திரும்பி ஓடினர். அரசருக்கு மேலும் கவலையாகிவிட்டது. திடீரென மக்கள் ஆரவாரத்துடன் சத்தம் எழுப்பினர். அரசனும் அரசியும் நிமிர்ந்து மக்களை பார்த்தனர். ஒருவன் மட்டும் பள்ளத்தை நோக்கி முன்னால் வந்து நின்றான். அடுத்து அவன் பள்ளத்தில் இறங்கியே ஆக வேண்டும். மக்கள் முன்னேறிச் செல்லுங்கள், முன்னேறிச் செல்லுங்கள் என்று கோஷமிட்டனர். வேறு வழியே இல்லை. அவன் பள்ளத்தில் குதித்தே ஆக வேண்டும். அவன் அடுத்த அடியை எடுத்து வைப்பதற்குள் அரசர் அப்படியே நில் என்று கட்டளையிட்டார். எல்லோரும் அமைதியாகிவிட்டனர். அரசருக்கு என்னாச்சு? போட்டியை எதற்காக நிறுத்தச் சொல்கிறார் என்று அமைச்சர்களும் மக்களும் குழம்பினர். போட்டி முடிந்து விட்டது, நமக்கு இளவரசர் கிடைத்து விட்டார் என்றார் அரசர். அரசிக்கு கோபம் வந்தது. போட்டியில் வெற்றி பெறுவதற்கு முன்னரே எப்படி அவர்தான் நம் இளவரசன் என்று முடிவு செய்தீர்கள் என்று கேட்டார். போட்டியில் வெற்றி பெறுவது முக்கியமல்ல, பங்கேற்பதுதான் முக்கியம். எல்லோரும் பங்கேற்பதற்கு முன்னரே ஓடிவிட்டனர். ஆனால் தன்னம்பிக்கையுடன் போட்டியில் பங்கேற்றதாலே அவரை தேர்ந்தெடுத்தேன். எனக்கு தெரியும், அந்த குளத்தில் குதித்தால் யாருடைய உயிரும் மிஞ்சாது என்றார் அரசர். அரசி அவரின் விவேகத்தை கண்டு பாராட்டினார். நாமும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றியை நமதாக்குவோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் திருப்பலிக்குச் சென்று அதில் முழு தயாரிப்புடன் பங்கு கொண்டீர்களா?
உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதைக் குறித்தும் மனமொத்திருந்தால் விண்ணுலகிலிருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். ஏனெனில் இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே கூடியிருக்கின்றார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன்.
இன்று நீங்கள் தேவநற்கருணையை உட்கொள்ள ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்று உங்களை தயார் செய்தீர்களா?
பாவத்துக்கு மேல் பாவம் செய்யும் அளவுக்கு பாவ மன்னிப்பு பற்றி அச்சமில்லாமல் இராதே. ஆண்டவரின் பரிவு எல்லையற்றது.
இன்று நீங்கள் உங்கள் பிள்ளைகளை ஞான காரியங்களில் வளர்க்க மறைக்கல்வி வகுப்பிற்கு அனுப்பினீர்களா?
நல்வாழ்க்கை வாழ பயிற்றுவிக்கப் பெற்ற மக்கள் தங்கள் பெற்றோரின் இழிபிறப்பை மறைத்து விடுகிறார்கள்.
ஓய்வு நாளாகிய இன்று உங்கள் நேரத்தை கடவுளுக்கென்று செலவிட்டீர்களா?
எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். துன்பத்தில் தளரா மனத்துடன் இருங்கள். இறை வேண்டலில் நிலைத்திருங்கள்.
இன்று உங்கள் குடும்பத்தினரோடு உரையாட நேரம் ஒதுக்கினீர்களா?
உடன்பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவரென எண்ணுங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரியவாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ, இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார்.
ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது சொல்லுறுதியே கேடயமும் கவசமும் ஆகும்.
இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர்.
உம் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் உம்மை எதுவும் அணுகாது. பொல்லார்க்கு கிடைக்கும் தண்டனையை நீர் பார்ப்பீர். உம் கண்ணாலே நீரே காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாய்க் கொண்டீர்.
ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி தங்கள் கைகளில் அவர்கள் உம்மை தாங்கிக் கொள்வார்கள். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளஞ்சிங்கத்தையும் விரியன் பாம்பையும் நீர் மிதித்து போடுவீர்.
அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும்போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ. இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினேழு முடிய. பதிலுரைப்பாடல் இறைவாக்கினர் யோனா அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் நான்கு மற்றும் ஏழு முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து அவரை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது? அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன்மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார்.
அவர் தம்மை நேர்மையாளர் எனக் காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை: ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டுப் போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்துக் கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் ஆறு. புனித புரூனோ. ஜெர்மனி நாட்டில் கொலோன் நகரில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி ஆயிரத்து முப்பதாம் ஆண்டு பிறந்தார் புரூனோ. தன் கல்வியினை பிரான்ஸ் நாட்டில் ரீம்ஸ் நகரில் பயின்ற புரூனோ குருவாக விருப்பம் கொண்டு கிபி ஆயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். கிபி ஆயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு இறையியல் பேராசிரியராக நியமிக்கப்பட்ட இவர் தன் பேச்சாற்றலினாலும் மெய்யியல் இறையியல் கருத்துக்களினாலும் மாணவர்களின் மனதினை கவர்ந்தார்.
ரீம்ஸ் நகர மறைமாவட்டத்தின் தலைமைச் செயலராக தன் பணியினை திறம்படச் செய்த அருட்தந்தை புரூனோ தன் மறைமாவட்ட ஆயரான மனாசெஸ்ஸின் பொறுப்பற்ற தன்மையினை கடுமையாக எதிர்த்தார். திருத்தந்தை ஏழாம் கிரகோரியார் அருட்தந்தை புரூனோவினை ரீம்ஸ் நகர ஆயராக பொறுப்பேற்க அழைக்க இதனை மறுத்த புரூனோ தன் சீடர்களுடன் கிரனோபிலுக்கு அருகிலுள்ள கர்த்தூஸ் பகுதிக்குச் சென்று கர்த்தூசியன் சபையினை தொடங்கினார். கிபி ஆயிரத்து தொன்னூறாம் ஆண்டு தன் மாணவரான திருத்தந்தை இரண்டாம் அர்பனின் அழைப்பின் பேரில் ரோமைக்குச் சென்ற அருட்தந்தை புரூனோ திருத்தந்தை கேட்டுக்கொண்டதற்கேற்ப அவரின் ஆலோசகராக பணி செய்தார். தனிமையில் வாழ விரும்பிய அருட்தந்தை புரூனோ ஒரு குடில் அமைத்து தவ வாழ்வினை மேற்கொள்ள கிபி ஆயிரத்து நூற்று ஓராம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் நாள் விண்ணகமடைந்தார். இறையியலிலும் மெய்யியலிலும் சிறந்து விளங்கி திருத்தந்தையின் ஆலோசகராகவும் கர்த்தூசியன் துறவற சபையின் நிறுவனராகவும் இறைபணிகளை செம்மையோடு செய்த அருட்தந்தை புரூனோவினை திருத்தந்தை பதினைந்தாம் கிரகோரியார் கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டு புனிதராக உயர்த்தி வணிக மையங்களின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித புரூனோவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் அவர் நிறுவிய கர்த்தூசியன் துறவற சபைக்காகவும் அச்சபையின் பணிகளுக்காகவும் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நம்முடன் வாழும் சக மனிதர்களை மதித்து நடப்போம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுள் நம்மை எவ்வளவு அதிகமாக அன்பு செய்கிறார், நம்மை எவ்வளவு அதிகமாக தன் அன்பின் கரங்களால் தொட்டு வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இன்றைய நாளில் நாம் பல நேரங்களில் உணர்ந்திருப்போம். இந்த கிருபைக்காய் கடவுளுக்கு நன்றி சொல்வோம். நமது திருச்சபையை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம் திருத்தந்தை அவர்களுக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, பேதுரு அவர்களை நீர் தேர்ந்தெடுத்து உமது திருச்சபையினுடைய அனைத்து அதிகாரங்களையும் அதனை வழிநடத்தக்கூடிய ஆற்றலையும் நீர் அவருக்கு கொடுத்து அவர் வழியாக நீர் திருத்தந்தைகளை நீர் தேர்ந்தெடுத்து இந்த திருச்சபை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி சொல்கிறோம். எங்களது திருத்தந்தை அவர்களை நீர் ஆசீர்வதித்தருளும். அவருக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்தருளும். அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு பயணத்திலும் அவருக்கு துணை வாரும். இந்த திருச்சபைக்கு தேவையான ஒவ்வொரு காரியத்தையும் உமது அருளாலும் ஆவியாருடைய வழிநடத்துதலாலும் அவர் சிறப்பாக செய்து உமக்கு சான்று பகரக்கூடிய சக்தியை எம் திருத்தந்தை அவர்களுக்கு நீர் நிறைவாக கொடுத்தருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது திருத்தந்தை அவர்களுக்காக நீங்கள் தொடர்ந்து பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மன்னக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே, தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்று ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.